தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று கூறி தமிழுக்கு தலை வணங்குகின்றேன். அனைத்து நிகழ்ச்சிகளும் வெற்றிகரமாக நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்ற என் இனிய ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் Hello Nenje YouTube channel சார்பாக எனது பணிவான வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி திரைப்பட பாடல்களில் தமிழின் துள்ளல், திரைப்பட பாடல்களில் கவிஞர்களும் தமிழும். அருமையான ஒரு தலைப்பு. ஏற்கனவே நான் சொன்னபடி கவிஞர்கள் தமிழை எவ்வாறு ஆண்டார்கள் தன் பாடல்கள் மூலமாக, அது மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு அழகு இருக்கும். ஒவ்வொரு பாடலிலும் கவிஞர்களுடைய அந்த ஆற்றல், அந்த திறமை வந்து வெளிப்படும். அதை நீங்க வந்து கொஞ்சம் மூழ்கி அதை பார்க்கும் பொழுதுதான் அதை வந்து நம்ம என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும், ரசிக்க முடியும். முக்கியமாக இன்றைய நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்டுள்ள ஒரு பாடல் அருமையான ஒரு பாடல். அந்த பாடல் அந்த நிகழ்ச்சிக்குள் செல்வதற்கு முன்னால ஒரு சின்ன ஒரு கருத்து. வெற்றிக்கான பாதை கரடுமுரடானது, சிரமப்பட்டு தான் நாம் பயணிக்க வேண்டும். வெற்றியை அடைய வேண்டும் என்றால் துணையாக வருவது தன்னைத்தானே அறிந்து கொள்வது. தன்னைத்தான் அறிந்து கொள்ளும் பொழுது ஆணவம் தலையெடுக்க கூடாது. கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் வந்து ஒரு தத்துவ கருத்து ஒன்று சொல்லுவாங்க. ஞானத்திற்கும் ஆணவத்திற்கும் இடையே ஒரு நூலிழை வேறுபாடு இருக்கிறது. நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைப்பது ஞானம், நம்மை தவிர ஏதுமில்லை என்று நினைப்பதுதான் ஆணவம். இந்த ஆணவம் இருந்தால் அங்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்காது. முதலில் அதை ஒழிக்க வேண்டும். இதை மையமாக வைத்து எழுதப்பட்ட பாடல்கள் ஏராளம், பல கவிஞர்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஆனாலும் இந்த பாடல்களில் முதன்மையாக கருதப்படுகின்ற அந்த பாடல் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த பாடல்களில் வந்து அருமையான வரிகள் வரும். கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எளிமையான நடையில் சரியான முறையில அழுத்தமாக என்ன சொல்லியிருப்பாரு இந்த பாடல்ல வந்து, அந்த பாடல் வரிகளை வந்து வச்சிருப்பார். ரொம்ப அழகான ஒரு பாடல், எளிமையான நடையில் அழுத்தமாக அவர் வந்து கூறியிருப்பார். இசை KV Mahadevan அவர்கள், சங்கராபரண இசையில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு பாடல். இந்த படம் 1964 வெளியிடப்படுகிறது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த படத்தின் பெயர் தேவர் பிலிம்ஸ் வேட்டைக்காரன். கண்டுபிடிச்சிருப்பீங்க கண்டிப்பா. இந்த பாடலில் நடித்திருக்கின்றவர்கள் 3 பேர். முக்கியமா பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஒரு குதிரை நடந்து வரும், ரொம்ப அழகா வரும். அதற்கு ஏற்ற விதத்தில் ஒரு பாடல், அந்த இசை போடுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
நடித்த கதாநாயகன் உங்களுடைய அபிமான நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கூட சாவித்திரி அம்மாள் நடந்து வருவாங்க. ரொம்ப அழகா நடந்து வருவாங்க. எல்லாமே யார் வந்து நல்லா நடிச்சிருக்காங்கன்னே சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு போட்டி போட்டுக்கொண்டு நடிப்பார்கள் அந்த படத்துல. அந்த ஒரு இடத்துல கூட நீங்க சொல்லுவாங்க, நடந்துகிட்டே வரும் பொழுது சாவித்திரி கிட்ட என்ன பண்ணுவாங்க, சாவித்திரி அவங்க அம்மா கிட்ட வந்து பின்னால வந்து குதிரை வந்து அப்படியே கொஞ்சம் வந்து மோதுற மாதிரி வரும் பின்னால பாருங்க. அப்போ அந்த பாட்டுல கூட வந்து கூட இருக்கவங்களெல்லாம் வந்து காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துல வந்து மக்கள் திலகம் என்ன செய்வார் அப்படின்னாக்கா, அப்படியே சாவித்திரி வந்து கொஞ்சம் அப்படியே முன்னால வந்து தள்ளி கொண்டு வருவார் அந்த பாட்டுல. அது வந்து ரொம்ப கேஷுவலா இருக்க மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அதை செஞ்சிருக்காரு. அது வந்து மோதி இருக்கலாம், என்ன வேணாலும் வந்து கீழே விழுந்திருக்கலாம் அவங்க கீழே. அதை தடுப்பதற்காக பாட்டு பாடிக்கிட்டே என்ன பண்ணுவாரு, அது வந்து ரொம்ப கேஷுவலா வந்து அவங்கள வந்து மிக முன்னால் தள்ளுவார். நல்லா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது அந்த விஷயம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு குணம் படைத்தவர். நான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவருக்காக எழுதப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாடல். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல தலைவர்கள் வந்து இது மாதிரி வந்து சொல்லும் பொழுது வேகமாக நல்ல கருத்துக்கள் வந்து மக்களை சென்றடையும். நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னு சொன்னாக்கா அது சமுதாயத்திற்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பாடல் தான் இந்த ஒரு பாடல். உங்களுக்கே தெரியும், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால், அந்த பாடல் தான் வந்து கொடி பட்டி தொட்டியெல்லாம் வந்து வெற்றி நடை போட்ட ஒரு பாடல். அன்று முதல் இன்று வரை அழியாத வரம் பெற்ற ஒரு பாடல். அப்படி ஒரு பாடல் சொல்லலாம். அதை அழிக்கவே முடியாது. அப்படி ஒரு சாகா வரம் பெற்ற பாடல் என்று கூட நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாடலில் என்ன வருகிறது என்றால் நமக்கு தெரியும், நல்ல ஒரு இசை இருக்குது, நல்ல பாடல் வரிகள் இருக்கு, நல்லா ஆக்ட் பண்றாங்க, அவ்வளவுதான் நமக்கு. ஆனால் உள்ளே சென்று பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது ஒரு கவிஞர் எந்த அளவிற்கு உழைத்திருக்கிறார், எந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த ஞானம் இருக்கிறது என்பதை நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஒரு பாடலில் 3 திருக்குறள் வருகிறது. 3 திருக்குறள். திருக்குறள் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். 1330 பாக்கள் இதுல இருக்குது. 133 அதிகாரங்களை கொண்டது. உலக பொதுமறை என்கின்ற பெயர் உண்டு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நூல் திருக்குறள். அதிலிருந்து ஒரு 3 குறள் இதுல வருது. அவர் அறியாமலே வந்திருக்கலாம். அது ஏன், என்ன காரணம் இங்க சொல்ல நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு வாசித்தல் திறன். வாசித்தல் திறன் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நிறைய இந்த கம்ப்யூட்டர்லாம் வந்தனால அந்த வாசித்தல் திறன்கிறது போயிடுச்சு. புத்தகத்தை வைத்து படிக்கின்ற அந்த ஒரு சுகம் தனி சுகம். அந்த வாசித்தல் திறனை கொடுக்கணும், எழுத்து திறனை கொடுக்கணும். இது இருந்தா தான் வந்து மேடையில் பேசக்கூடிய திறன் வந்து ரொம்ப அதிகமா வளரும். இது வந்து அனுபவ ரீதியாக பேசக்கூடிய ஒரு செய்தி, எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால வாசித்தல் திறனை வந்து நீங்க சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி வாசிச்சு வாசிச்சு தான் கண்ணதாசன் அவர்களுக்கு என்ன இருக்குன்னா மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கு. அந்த தாக்கம் தான் அவருடைய பாடல்களை பாத்தீங்கன்னாக்கா திருக்குறள் வரும், சங்க இலக்கியங்களுடைய அந்த சாயல் வரும், எல்லாமே இருக்கும் அந்த இடத்துல. இப்போ இந்த பாடல்ல 3 திருக்குறள் வருகிறது. எப்படி வருதுன்னு பாருங்க பாட்டுல.
முதல் சரணத்துல, மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். தன் உடலில் இருந்து ஒரு முடியை இழக்க நேரிடும் போது கவரிமான் தன் உயிரை விட்டுவிடும். அதுபோல மேன்மை குணம் படைத்த பெரியவர்கள், மனிதர்கள் தன்மானத்திற்கு ஒரு கேடு ஏற்பட்டால் உயிரை விடக்கூட தயங்க மாட்டார்கள். இதுதான் வந்து அந்த குறளுடைய அர்த்தம். அதை வைத்துக்கொண்டு எவ்வளவு அழகா அதே அர்த்தம் அந்த பாடல் வரியில வருது பாருங்க. இதான் பாட்டு. மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அப்படி அந்த ஒரு குறளை வச்சிருக்காரு. அடுத்து அந்த சரணத்துல பாத்தீங்கன்னாக்கா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு ஒரு குறள். இன்னொரு குறளையும் சொல்லலாம் அந்த ரெண்டு வரிக்கு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு ரெண்டு குறள் வந்து வைக்கிறார். அந்த அர்த்தம் வந்து இதுல வரும். எப்படி? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த பூலோகத்துல, இந்த உலகத்துல நீங்க வந்து சரியான முறையில வந்து ஒழுக்க நெறியோடு வாழ்ந்தால் நிச்சயமாக தெய்வத்துக்கு ஒப்பாக உங்களை பார்ப்பார்கள். ஒழுக்க நெறிகளை பின்பற்றி வாழ வேண்டும். இதுதான் அடிப்படை. அடுத்தது என்ன தெரியுமா? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் சரியாக அந்த ஆட்சியை நடத்தினால் மக்கள் அவர்களை தெய்வத்துக்கு ஒப்பாக என்ன செய்வாங்க? கையெடுத்து வணங்குவார்கள். இந்த ரெண்டு இது வந்து அங்க வைக்கிறார். எப்படி வைக்கிறார் பாருங்க. பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் அப்படின்னு சொல்றார்.
அடுத்தது கடைசியாக வரக்கூடிய சரணம். அதுல ரொம்ப அழகா கொண்டு முத்தாய்ப்பா கொண்டு முடிப்பார். ரொம்ப அருமையான ஒரு திருக்குறள், எல்லாருக்கும் பிடித்த ஒரு திருக்குறள். அதாவது, <clears throat> ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய்க்கு தன் குழந்தைக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு நாள் வருது, சந்தோஷப்படுவா. எப்படிப்பட்ட சந்தோஷம், எப்படிப்பட்ட மகிழ்ச்சி அப்படின்னா, அதாவது வந்து ஒரு குழந்தையை வந்து பெற்ற நாளை காட்டிலும் அன்னைக்கே மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாக்கா அந்த நாளை காட்டிலும் ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது ஒரு தாய்க்கு. அந்த பெற்ற நாளை காட்டிலும் தன் மகனை வந்து ஒரு சபையில் நிற்கும் பொழுது மகனை வந்து கௌரவப்படுத்துறாங்க இல்லையா, பெருமைப்படுத்துறாங்க இல்லையா, அந்த நாள் தான் பெற்ற நாளை காட்டிலும் ஈன்ற நாளை காட்டிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய நாள் என்று அழகாக சொல்வார் வள்ளுவர். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு. அதை தான் வந்து ரொம்ப அழகா வந்து கடைசி வைப்பார் அந்த பாட்டுல. நீங்கெல்லாம் பாடலாம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அருமையான வரிகள், நல்ல காட்சி அமைப்பு, அழகான பாடல் வரிகள், தத்துவ வரிகள், நல்ல இசையமைப்பு, எளியவர்களையும் நிமிர்ந்து நிற்க வைக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த பாடல், தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு பாடல். உங்களையும் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைய செய்திருக்கும். குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், இந்த பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கூறி நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.